நமஸ்காரம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் Ramji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதோ தை பிறந்து தை மாதம் முடியக்கூடிய தருணமும் வந்துருச்சு. தை கடைசி வெள்ளி அப்படிங்கிறத நிறைய பேர் நல்லபடியா பூஜித்திருப்பீங்க, நல்லபடியா கோயிலுக்கு போய் வணங்கியிருப்பீங்க. சில பேர் தை மாசத்துல வந்து குலசாமிக்கு பொங்கல் படையல் செய்யறதெல்லாம் கூட நடந்திருக்கும். அது மாதிரிலாம் செஞ்சிருப்பீங்க. ரைட்டு, தை முடிஞ்சிருச்சுங்க, மாசி வரப்போகுதுங்க. ரைட்டு, மாசி மாசத்துக்கும் அவ்வளவு மகத்துவங்கள் இருக்கு. அதே போல மாசிக்கு அடுத்தாப்புல என்ன, பங்குனி. பங்குனி மாசத்துக்கும் அப்படி மகத்துவங்கள் இருக்கு. ஏன்னா Ramji சாமி என்னங்க பன்னெண்டு மாசமும் இப்படி ஏதோ ஒரு மகத்துவம் இருக்கு மகத்துவம் இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு. எல்லா காலமும் அப்படிதாங்க. காலம் யாரோட கையில இருக்கு? கடவுளோட கையில இருக்கு. கடவுள் அதனால எந்த மாசத்தையாவது கெட்ட மாசம் அப்படின்னு சொல்லிடுவாரா? ராகு காலம் இருக்கே, யமகண்டம் இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். சந்திராஷ்டமம்னு ஒண்ணு வருதே அப்படின்னு. இதுதான் கிரக சுழற்சி. நமக்கு பள்ளம்னு ஒண்ணு இருந்தாதான் மேடுன்னு ஒண்ணு இருக்கும். மேட்டினுடைய அருமை தெரியணும்னா பள்ளத்திலேருந்து எட்டி பார்க்கணும், அப்பதான் தெரியும் இல்லையா? நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இந்தியா எவ்வளவு பெருசுங்க, உலகம் எவ்வளவு பெருசுங்க அப்படின்னு இல்லை, வீட்டு வாசலேருந்து நம்ம நடந்து பார்த்தாதான் தெரியும். ஆயிரம் மீட்டர் ஓடுறவன் கூட முதல் அடியை எடுத்து வைக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. முதல் அடியை எடுத்து வைக்கணும், அப்புறம்தான் அது ஐநூறா ஆயிரமா ஐயாயிரமாங்கிறது காலம் தீர்மானிக்கும். ஆக காலத்தை தீர்மானிக்கிற கால கடவுள், கால கணிதன் கடவுள் தான். அது எந்த கடவுளா வேணாலும் இருக்கலாம். நீங்க கும்பிடுற வைஷ்ணவ கடவுளா இருக்கலாம், அவங்க கும்பிடுற சைவ கடவுளா இருக்கலாம், இவங்க குடும்ப கும்பிடுற கௌமார கடவுளா இருக்கலாம், அவங்க கும்பிடுற சாக்த கடவுளா இருக்கலாம். எல்லா கடவுளும் கடவுள் தான். கடவுளுக்கு பேர் என்ன தெரியுமா? கடவுள். கடவுளுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? பக்தி. கடவுளுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? அன்பு. கடவுளுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? மனிதநேயம். நமக்கு தான் இதெல்லாம் தெரியறதில்ல. என்ன சொல்ல போனா நம்ம பேர் என்னன்றதே நமக்கு சரியா தெரியறது, நாம யாருங்கிறதே நமக்கு சரியா தெரியறதில்ல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நாம சில சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். ஆனா அந்த முக்கியத்துவம் கொடுக்கிற விஷயங்கள் எல்லாமே தவறான முடிவுகளை நோக்கியே போயிட்டு இருக்குது. அப்படி தவறான முடிவுகளை நோக்கி நம்ம போயிட்ட பிற்பாடு அதிலிருந்து மீண்டு வர முடியாம தவிக்க ஆரம்பிக்கிறோம். எனக்கு ஒரு வெளி மாநிலத்திலேருந்து ஒரு பெண்மணி பேசினாங்க. அந்த வெளி மாநிலத்திலேருந்து பேசின பெண்மணி வந்து ஆஹ் கணவர் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆஹ் அதற்கு சில காரணங்கள் சொன்னாங்க.
ஆஹ் அதற்கு பிறகு அவங்க அவங்க அந்த அந்த அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அதற்கு பிறகு எட்டு வருடங்கள் கழித்து ஒரு தருணம், ஒரு சூழ்நிலையில ஒரு காதல், எதிர்த்த வீட்டுக்காரர் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா அதற்கு பிறகு இப்ப அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இறந்து போன கணவன் நினைப்புலயே நான் வாழ்ந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு சிந்தனை. அன்னைக்கு உன் குழந்தைய நம்ம குழந்தை மாதிரி பார்த்துக்க, என் குழந்தை மாதிரி இல்லை, உன் குழந்தைய நம்ம குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்ன அந்த ஆண் இப்ப அப்படி பார்த்துக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டு பக்க மத்தளத்துக்கு ரெண்டு பக்க அடின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? மத்தளத்தை விட மனிதர்கள் ரொம்ப மோசமானவங்க. நாலா பக்கம் அஷ்டதிக்குன்னு சொல்றமே, எட்டு திசையிலையும் அடி வாங்கக்கூடியவன் மனுஷனா தான் இருப்பான். ஏன்னா அவனுடைய புத்தி, மனசு. அவன் அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நான் அதே அந்த புருஷனுடைய நினப்புலயே நான் காலத்தை ஓட்டிருக்கலாம் போல இருக்குங்க ஐயா அப்படின்றாங்க. இப்ப இந்த பிரச்சனை, நாம ஒரு விஷயத்தை எடுத்த பிற்பாடு யோசிக்க கூடாது, எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் யோசிக்கணும். நாம நான் இப்ப இந்த வேலையை விட்டுடலாமா அப்ப யோசிங்க. ஏன்டா வேலையை விட்டோம் சரியா இதுன்னு எட்டு மாசம் கழிச்சு யோசிக்கணும். நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசிக்கணும். பண்ணிக்கிட்டு எட்டு வருஷம் கழிச்சு யோசிக்கணும். ஆமா. இப் இன்னொருத்தங்க பேசுனாங்க, ஆஹ் எனக்கும் எங்க கணவருக்கும் எப்படிங்க அப்படின்னு. ஏன் ஏதாவது பிரச்சனையா? இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, ஆனா வீட்டுல சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. என்ன சண்டை? இல்லை, எனக்கும் தம்பிங்களுக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கும் கணவருடைய தம்பிகளுக்கும் சண்டையா? இல்லைங்க. அப்புறம் எனக்கும் என் தம்பிகளுக்குமே சண்டை. ஏங்க உங்களுக்கும் உங்க தம்பிக்கும் சண்டைனாக்க இதை உங்க புருஷனை ஏன் நடுவால விட்டு ஆட்டத்துல இழுக்கிறீங்க? அவரை அவர் நல்லா இருக்காருல்ல, அவருக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? பிரச்சனையே இல்லை. இங்க பிரச்சனைகளை நம்ம எப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் பாருங்களேன். இதுதாங்க நமக்கு என்ன தேவை, நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவை, இது சரியா இது தப்பா, இதை எல்லாத்தையும் நாம ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன்னாடி வாலி அவர்கள் அடிக்கடி சொல்வார், தமிழ்ல ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு. அதனால எந்த ஒரு வார்த்தைக்கே அப்படின்னா செயலுக்கு அந்த செயலை எல்லாம் கடவுளுக்கு முன்னாடி நம்ம சரண்டரா வச்சுட்டு இதை நான் செய்யட்டுமா வேணாமா, இதை செஞ்சா சரியா, செய் செய்யலைன்னா தப்பா, முழு பிரார்த்தனையோட. இன்னும் சொல்ல போனா இரவு பதினொன்னு பதினொன்னு அப்படின்னு ஒரு பிரபஞ்ச நேரம்னு இன்னைக்கு அது எல்லாமே பரவிட்டு இருக்கு, சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அப்படி ஒரு இரவு பதினொன்னு பதினொன்னு இல்ல காலை பதினொன்னு பதினொன்னு, அதாவது காலைக்கும் மதியத்துக்கும் நடுவுல இருக்கு இல்லையா, அந்த பதினொன்னு ஏஎம்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி பன்னெண்டு வந்தோன்னே பிஎம் அப்படின்னு ஆயிடுது இல்லையா, அந்த காலை பதினொன்னு பதினொன்னு அல்லது இரவு பதினொன்னு பதினொன்னு இந்த நேரத்துல நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதல், பிரார்த்தனை, காரியம், இதை செய்யட்டுமா வேணாமா அப்படிங்கிறது எல்லாமே ஓகே ஆகும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்ல, சமூக வலைதளங்கள்ல அதை சொல்லிட்டு இருக்காங்க. காசா பணமா பதினொன்று பதினொன்னுக்கு உட்கார்ந்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளார இந்த பிரார்த்தனை ஒரு மணி நேரம் பிரார்த்தனை செய்யினாதான் நமக்கு தூக்கம் வந்துடும், முதுகு வலிக்கும், இப்படின்னுவோம் இப்படின்னுவோம், கொசு கடிக்குதுன்னுவோம். ஒரு நிமிஷம் தான். பதினொன்று பதினொன்னுல இருந்து பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் அந்த அறுபது செகண்ட்ஸ் மனம் குவித்து பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது இந்த Prabhanja Sakthi கொடுத்தே தீரும். நீங்கள் கேட்டதை இந்த Prabhanja Sakthi வாரி வழங்கும். அந்த Prabhanja Sakthi தான் கடவுள். அந்த கடவுள் தான் பக்தி. அந்த பக்திங்கிறதுக்கு இன்னொரு பேர் தான் அன்பு. மனிதர்களிடத்துல நாம காட்டுற அன்பு தான் கடவுளிடத்துல நாம காட்டுறதுக்கு பக்தி அப்படின்னு பேர் சொல்லி அழைக்கப்படும். அதனால நீங்க பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வச்சிருங்க. நான் இதை செய்யட்டுமா சாமி அப்படின்னு கடவுள்கிட்ட வச்சிருங்க. மனிதர்கள்கிட்ட கேட்காதீங்க, சக மனிதர்கள்கிட்ட கேட்காதீங்க. ஒருத்தர் ஒன்று சொல்லுவார், ஒருத்தர் இது சொல்லுவார், ஒருத்தர் செய்யின்னுவார், ஒருத்தர் செய்யாதேன்னுவார். கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. இந்த உலகத்துல எல்லா தாய்மார்களும் அவங்க அவங்க அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அது போலதான் நமக்கு நம்மளுடைய தாய், நம்மளுடைய தகப்பன், தாயும் தந்தையுமாக இருக்கிற கடவுள்கிட்ட நாம சொல்லிட்டோம்னா கடவுளுடைய குழந்தை தான் நம்ம எல்லாரும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள் நினைப்பாருல்ல. அதுதான் Prabhanjam, அதுதான் Prabhanja Sakthi, அதுதான் Prabhanja Sakthi தருகிற பலன். நமஸ்காரம்.